எல்லாருக்குமே ஒரு வயிற்று பிரச்சனைங்கிறது வந்து பெரிய பெரிய பிரச்சனை இருக்குது. சில பேருக்கு வயிற்று உப்புசம் இருக்கும், நெஞ்செரிச்சல் இருக்கிற மாதிரியே இருக்கும். சாப்பிட்ற உணவு அப்படி. நம்மளுடைய வயிறை வயிறாக வைத்துக்கொள்வதற்கான ஒரு முக்கியமான ஒரு ப்ராசஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு முக்கியமான தேவைப்படுறது லெமன், பால் பெருங்காயம் பவுடர், இவ்வளோதாங்க. அழகாக அந்த காலத்தில் பயன்படுத்தக்கூடிய இந்த லெமன் ப்ராசஸ். பால் பெருங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, அது லெமனோடு சேரும் பொழுது அவ்வளோ அவ்வளோ அழகான ஒரு மருந்தாக மாறி இருக்கும். வயிறுக்கு தேவையான, வயிறுக்கு அந்த கேஸ்ட்ரிக்கை உடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி இதில் இருக்குது. இதோட ஒரு பெஸ்ட் மருந்து என்ன இருக்க போகுது? ரத்தத்தை சுத்தம் செய்யும், அதே மாதிரி வயிறை சுத்தம் செய்யும். இதுக்கு மேலே ஒரு பெரிய மருந்து எதுவுமே கிடையாது. சிம்பிளான ஒரு மெத்தடில் நம்மளுடைய உடம்பை பேணி பாதுகாத்து கொள்ளலாம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. எல்லாருக்குமே ஒரு வயிற்று பிரச்சனைங்கிறது வந்து பெரிய பெரிய பிரச்சனை இருக்குது. சில பேருக்கு வயிற்று உப்புசம் இருக்கும், நெஞ்செரிச்சல் இருக்கிற மாதிரியே இருக்கும். சாப்பிட்ற உணவு அப்படி. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வெளியில் போயிட்டு ஜங்க் ஃபுட்டாக சாப்பிட்றாங்க. இந்த சிறுகுடல் பெருகுடல் படுற அவஸ்தையை வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். ஸோ நம்மளுடைய வயிறை வயிறாக வைத்துக்கொள்வதற்கான ஒரு முக்கியமான ஒரு ப்ராசஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு முக்கியமான தேவைப்படுறது லெமன், பால் பெருங்காயம் பவுடர், இவ்வளோதாங்க. எவ்வளவோ பிரச்சனை இருக்குது. பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு புளிச்ச ஏப்பமாக வருது, நெஞ்சு அடைச்ச மாதிரியே இருக்குது, வயிறு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு சாப்பிட்டாக்கா அப்படி தான் வயிறு உப்புன மாதிரி ஆகிடுது, வயிறு உப்புசமாக இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா வயிறை நம்ம கெடுத்து வச்சுருக்கோம். எப்போ பார்த்தாலும் கேஸ்ட்ரிக் இருக்குன்னா ஹைப்பர் கேஸ்ட்ரிக் இருக்கா அப்படின்னா உள்ளர நிறைய நாடா புழுக்கள் இல்லைன்னா ஏதோ ஒரு பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இல்லைன்னா வைரஸ் இருக்கும், பாக்டீரியாஸ் இருக்கும். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு எதுவுமே சரி கிடையாது. ஸோ அப்போ அசிடிட்டி பார்த்திங்கன்னா ஃபார்ம் ஆகிடும். உடம்பு வந்து ஆல்கலைனாக வச்சுக்கிறது இல்லாமல் நம்ம அசிடிட்டியாக வச்சுட்டு இருந்தோம்னா இவ்வளோ பிரச்சனை இருக்கும். ஸோ அப்போது சரியான நேரத்துக்கு சாப்பிட்றது கிடையாது, சரியான உணவு முறையில் தூக்கம் கிடையாது. ஸோ அப்போது இந்த அழகாக அந்த காலத்தில் பயன்படுத்தக்கூடிய இந்த லெமன் ப்ராசஸ் காலையிலே என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா எடுத்து குடிக்கணும். ஆனால் இது நைட்டே நம்ம செஞ்சு வச்சிடணும். இதுதான் வந்து அந்த காலத்திலேயே செஞ்சுருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எப்படின்னா ஜஸ்ட் லெமனை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, எனக்கு கத்தி இல்லாதனால நான் இதை யூஸ் பண்ணுறேன், கத்தியில் பண்ணுங்கள். இதை என்ன பண்ணுவீங்கன்னா ஃபுல்லாக வெட்டிடாதீங்க, நாலாக இதுமாரி கட் பண்ணணும். ஓகேங்களா? அதாவது மேல் பக்கமாக சைடாக எடுக்க வேண்டாம். இப்படி வெட்டிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நாலாக பிரிச்சிடணும் உங்களுக்கு. அதாவது எடுத்திங்கன்னா ஒரு ஃப்ளவர் மாதிரி ஆகிடும் உங்களுக்கு. ஏன்னா சில பேர் ஃபுல்லாக கட் பண்ணணுமா, ஏற்கனவே ஒரு பதிவில் போட்டிருந்தேன். இந்த மாதிரி ஃப்ளவர் மாதிரி கட் பண்ணிடணும். சரிங்களா? இந்த மாதிரி ஃப்ளவர் மாதிரி கட் பண்ணிடணும், ஃபுல்லாக எடுத்துடாதீங்க. இதில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பால் பெருங்காயம் பவுடர், அதாவது பால் பெருங்காயம் தான் உங்களுக்கு சுத்தமான பெருங்காயம். சரி, கிடைக்கலன்னா நம்ம யூஸ் பண்ணுற ஒரு விஷயத்தை எடுத்துக்கோங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. பெருங்காயம் ஓகேங்களா? அந்த பெருங்காய பவுடரை வந்து தூளாக இருக்குன்னு அதனால் என்ன பண்ணுறேன், ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கிறேன். சரிங்களா?
ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், அப்படியே ஃபுல்லாக பேக் பண்ணுங்கள், பேக்கிங் மாதிரி. அவ்வளோதான். இதை அப்படியே என்ன பண்ணுறீங்க, ஒரு தட்டில் வச்சு இல்லைன்னா ஒரு குண்டானில் வச்சு மூடி வச்சுருங்க நைட் ஃபுல்லாக. ஸோ இது என்ன ஆகும், அப்படியே ப்ராசஸில் இருந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு நைட்டு ஃபுல்லாக. காலையில் ஏந்திரிச்ச உடனேயே நீங்கள் திருப்பி விரித்து இந்து உப்பு உங்களுக்கு தேவையான அளவுக்கு 2-3 சிட்டிகை போட்டுக்கோங்க. அவ்வளோதான். அப்படியே என்ன பண்ணுறீங்க, டம்ளரில் அப்படியே புழிஞ்சிருங்க. புழிஞ்சிட்டு அப்படியே நீங்கள் குடிச்சிருங்க. இல்லை அப்படியே கூட நீங்கள் புழிஞ்சு சாப்பிட்லாம். இல்லையா ஒரு டம்ளரில் நீங்கள் நல்லா அப்படி புழிஞ்சிட்டிங்கன்னா சாறு வந்துடும். அப்போது நைட்டு ஃபுல்லாக இந்த பால் பெருங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, அது லெமனோடு சேரும் பொழுது அவ்வளோ அவ்வளோ அழகான ஒரு மருந்தாக மாறி இருக்கும். வயிறுக்கு தேவையான, வயிறுக்கு அந்த கேஸ்ட்ரிக்கை உடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி இதில் இருக்குது. அதிக காரணத்தினால பார்த்திங்கன்னா வயிறு வந்து பார்த்திங்கன்னா கெடுத்து வச்சுருப்பாங்க. அதேமாரி பார்த்திங்கன்னா அவங்களுடைய சாப்பாடு நேரம் தவறி சாப்பிட்றதுனால அசிடிட்டி இருக்கும். ஸோ அப்போ ஆல்கலைன் வந்து உடம்பு மாறி அசிடிட்டியாக மாறி இருக்கும். இதோட ஒரு பெஸ்ட் மருந்து என்ன இருக்க போகுது. அதனால் நைட்டு செஞ்சு ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சுருங்க. காலையில் எழுந்திரிச்ச உடனேயே நீங்கள் ப்ரஷ் பண்ணிவிட்டு இதை திருப்பி விரிச்சிட்டு தேவையான இந்து உப்பு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிது, இந்து உப்பை உள்ளே போட்டு நல்லா அப்படியே சிங்க் பண்ணிக்கோங்க. இதை அப்படியே புழிஞ்சு குடித்தாலும் சரி, இல்லை டம்ளரில் நல்லா புழிஞ்சிக்கோங்க. இல்லை ரொம்ப புளிப்பாக இருக்குமோ அப்படின்னு வச்சிங்கன்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா புழிஞ்சிட்டு நம்ம காலையில் எடுத்து குடித்தோம்னு கேட்டிங்கன்னா போதும். ஒரு வாரம் இது மாதிரி செய்யுங்க. உங்களுடைய தொண்டையிலேருந்து வயிறு வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள், சில பேருக்கு பார்த்திங்கன்னா இங்கேயே வந்து கேஸ் அடைச்சிட்டு இருக்க மாதிரியே இருக்கும், செரிமான பிரச்சனை இருக்காது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதே வயிறு உப்புசம், வயிறு பார்த்திங்கன்னா தொப்பையாக இருக்கும். நம்ம தொப்பை தொப்பைன்னு நினச்சிட்டு இருப்போம், கிடையாது. உள்ளே கேஸ்ட்ரிக் ஃபார்ம் ஆகிட்டுருக்கும், செல்லில் போய் உள்ளே பூந்துட்டுருக்கும், ரத்த நாளங்களில் பூந்துட்டுருக்கும், அசௌகரியங்கள் நிறையா கொடுத்துரும். ஸோ ரத்தத்தை சுத்தம் செய்யும், அதே மாதிரி வயிறை சுத்தம் செய்யும். இதுக்கு மேலே ஒரு பெரிய மருந்து எதுவுமே கிடையாது. சிம்பிளான ஒரு மெத்தடில் நம்மளுடைய உடம்பை பேணி பாதுகாத்து கொள்ளலாம். ஸோ இது இமிடியேட் ரிசல்ட் கிடைக்கும். வேறு சில பேருக்கெலாம் வந்து பார்த்திங்கனாக்கா நெஞ்சு எரிஞ்சிக்கிட்டே இருக்குது, என்னால் தூங்கவே முடியல, நைட்லாம் தூங்கவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரே வாரத்தில் இது சூப்பர் ரெமெடி. இது எத்தனை நாள் எடுக்கணும் பார்த்திங்கனாக்கா ஒரு 1 வீக் எடுத்தாலே போதும். இல்லை ரொம்ப க்ரானிக்காக எனக்கு இந்த வயிறு பிரச்சனை இருக்குது, எனக்கு வந்து சரியான தூக்கம் இல்லை, எனக்கு வயிறு வந்து பார்த்திங்கன்னா பசிக்கவே இல்லை, செரிமான பிரச்சனை இருக்குதுன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இது வேறு லெவலில். அதேமாரி பித்தம், வாதம் பித்தம் கபம் இருக்குன்னு பார்த்திங்களா, அவங்களுக்கு வந்து எல்லாம் இன்பேலன்ஸில் இருக்குன்னு பார்த்திங்களா, அவங்களுக்குலாம் பல பிரச்சனைகள் வரும். இது எடுக்கும் பொழுது பித்தம் கரைஞ்சி மோஷன்லேயே போயிடும். அதேமாதிரி வாதம், அதாவது வாதத்தில் தான் உங்களுக்கு கேஸ்ட்ரிக்லாம் வருது, அது பேலன்ஸ் ஆகிடும். ஸோ கபம் வந்து பார்த்திங்கனாக்கா அவ்வளோ அழகாக பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த வாதம் பித்தம் கபத்தை எவ்வளோ அழகாக இந்த ஒரு ப்ராசஸில் ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் போயிட்டு பெருசாலே தேவையில்லை. லெமனை வாங்கி கீறி நம்ம என்ன பண்ணுறோம், பால் பெருங்காயத்தூளை போட்டுக்கிறோம். காலையில் எழுந்திரிச்ச உடனே கொஞ்சம் 2 சிட்டிகை வந்து இந்து உப்பு போட்டுக்கிறோம், தேவையான அளவு. அப்படியே புழிஞ்சு அப்படியே குடிச்சிடுறோம், அவ்வளோதான். ஸோ நைட்டு ஃபுல்லாக ஊறுறதுனால இது மகா மருத்துவமாக மாறுகிறது. அதனால் உங்களுக்கு வந்து ரொம்ப புளிப்பாகவும் இருக்காது, குடிக்கிறதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
எவ்வளவோ பிரச்சனைகள். இது இந்த ஒரு விஷயம் நான் சொல்கிறது மட்டும் கிடையாது. பல பேருக்கு குருதி பீடை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குருதி பீடை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் இருக்குது. இந்த லெமன் மூலயமா அதை ரொம்ப சிம்பிளாக இந்த ப்ராசஸ் பண்ணும்போது குருதி பீடை, அதேமாரி பார்த்திங்கனாக்கா பேட் ப்ரீத்னு சொல்லுவாங்க. பேசும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா வயிறு புண்ணாகி அவங்களுக்கு இருக்கும். இது சீக்கிரம் வயிறு புண்ணை ஆற்றிரும். ஸோ தொண்டையிலேருந்து வயிறு வரைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஜீரண கோளாறு இருக்குது பார்த்திங்களா, அது மாதிரி வேறு பிரச்சனையே எதுவும் இருக்காது. ஆசைப்பட்டதை சாப்பிட முடியாது, தூங்க முடியாது. ஸோ இவ்வளோ விஷயத்தையும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு தலை சுற்றுற மாதிரியே இருக்கும். சில பார்த்திங்கனாக்கா வெர்டிகோ செக்ஷன் கொண்டு போகும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாதம் பித்தம் கபத்தம் போட்டு பித்தம் தானாக குறைஞ்சி போகும். ஸோ அப்போ இதை விட ஒரு சிம்பிள் ரெமடி இருக்கவே முடியாது உடம்பை நம்ம உடம்பாக வச்சுக்கிறதுக்கு. ஸோ மிகவும் முக்கியமானது. இதை நைட்டே செஞ்சு வச்சிடணும். காலையில் புழிஞ்சு குடிக்கணும் வித் சால்ட். அது இந்து உப்பாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்து உப்பு கிடைக்கலன்னா கல் உப்பு யூஸ் பண்ணுங்கள். ஸோ the best remedy இந்த லெமன் ப்ராசஸ் மருந்து. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.